ஹலோ வீவாஸ், எழுநூத்தி எழுபது வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற டிசம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. அதாவது கடந்த டிசம்பர் நான்காம் தேதி அன்று கார்த்திகை பௌர்ணமியானது வந்திருந்தது. இந்த நாள்ல இருந்துதான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டது. இதனுடைய முழுமையான தாக்கமானது வரப்போகின்ற டிசம்பர் எட்டாம் தேதியில இருந்துதான் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே காணப்படுங்க. இந்த தாக்கமானது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் மீனராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன மாற்றங்களானது நடக்க போகிறது, இந்த மாற்றங்களானது மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லதை செய்யுமா இல்லைன்னா கெட்டதை செய்ய போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு இனி நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மீனராசி நேயர்களுக்கு தற்போது ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குங்க. இதனால ஏகப்பட்ட கஷ்டங்களை சந்தித்து கொண்டு இருக்காங்க. இது போன்ற கஷ்டங்கள் எதுவும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம பாத்தீங்கன்னா இந்த வரப்போகின்ற டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளாகவே பாத்தீங்கன்னா வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகள்ல இந்த இரண்டு விளக்குகள் ஏற்றி வைத்து ஏற்றக்கூடிய விளக்குகள்ல இந்த ஒரே ஒரு பொடியை மட்டும் கலந்து தீபம் ஏற்றி பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களானது ஏற்படுவதை நீங்க கண்கூடாக உணரலாங்க. அதோடு பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக நல்ல மாற்றமும் பண ரீதியாக நல்ல ஒரு வருமானமும் கைக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடும். எனவே இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. மீனராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. மேலும் மீனராசி நேயர்களுக்கு ஜோதிட ரீதியாக டிசம்பர் எட்டுக்கு பிறகு நிலைமையானது எப்படி அமைஞ்சிருக்கு என்பது குறித்தும் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்து தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. இதை வைத்துதான் வரப்போகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நிச்சயமாக பாத்தீங்கன்னா மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வரப்போகின்ற டிசம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு வேலை சுமை பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா குறைய போகிறது. யாரையும் சாராமல் தங்களுடைய வேலையை செய்பவர்களாக பாத்தீங்கன்னா நீங்க இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோக ரீதியாக பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களானது இன்னுமே உங்களுக்கு தெரியாததன் காரணத்தால பாத்தீங்கன்னா மற்றவர்களை சார்ந்தே பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நீங்க செய்ய வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலைகள்ல இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த விஷயங்களை நாமளும் பார்த்தீங்கன்னா கற்றறிந்து கொண்டு யாருடைய துணையும் இல்லாமல் நம்ம தனியாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணமானது மனதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டே இருக்குங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையுமே நீங்களுமே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போது முழுமையாக பார்த்தீங்கன்னா கற்றுக்கொண்டு யாரையும் சாராமல் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வேலையை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல திறமையோடு பார்த்தீங்கன்னா இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த ஒரு விஷயமானது உங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இருக்க கொடுங்க. மேலும் உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை சுமை பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய போகிறது. வேலையில ஒரு விதமான அழுத்தமானது உங்க மீது இருந்து கொண்டே இருக்குங்க. இது செய்யணும் அது செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்குங்க. ஆனா இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சரியாக போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். வேலை ரீதியாக உங்களுக்கு எந்தவித ப்ரெஷருமே இருக்காது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை நீங்க யாருடைய டிபெண்ட்டும் இல்லாம நீங்க தனியா பார்த்தீங்கன்னா செய்து முடிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் மீனராசி நேயர்களுக்கு வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா பண தடுமாட்டமானது சற்றே கவலையை தரும் என்றாலுமே புதிய கடன்களை பெறாமல் ஏற்கனவே உள்ள சேமிப்புகளின் மூலமாக சமாளித்துக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வியாபாரம் செய்து கொண்டு இருக்கின்ற மீனராசி நேயர்களுக்கு பண தடுமாற்றமானது அவ்வப்போது ஏற்படலாங்க. அதாவது உங்களுக்கு பாத்தீங்கன்னா சில எதிர்பார்க்காத செலவுகளானது வரலாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா உங்க கையிலையுமே பெருசா பாத்தீங்கன்னா பணமானது இருக்காதுங்க. சோ கடன் வாங்கலாமா இல்லைன்னா ஆல்ரெடி சேமித்து வைத்த பணத்தை எடுத்து செலவு பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பங்களானது மனசுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சோ இந்த நேர காலத்துல பாத்தீங்கன்னா நீங்க சேமித்து வைத்த பணமானது உங்களுக்கு தக்க சமயத்துல உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா டக்குன்னு நமக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி செலவு வருது அப்படின்னா நம்ம போய் யார்கிட்டயுமே கடனாக நிற்க முடியாது. அவங்க இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு இழுத்தரிச்சிருவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அந்த பணமானது சேமிப்புல இருக்கு, பேங்க்ல இருக்கு அப்படின்னா அந்த பணத்தை நம்ம எப்போது வேண்டுமென்றாலும் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா நீங்க சேமித்து வைத்த பணமானது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்துல புதிதாக கடன்கள் வாங்குவதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்துல ஆடம்பரமான செலவுகளை செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். அனாவசியமான செலவுகள் செய்வதையும் தவிர்த்து கொண்டு நீங்க பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான செலவுகள் மட்டும் செஞ்சுட்டு வருவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. பணியாளர்களை அரவணைத்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்க கீழே வேலை செய்யக்கூடியவங்க கிட்ட பாத்தீங்கன்னா நீங்க எடுத்து சொல்லி அவங்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்க வேண்டுங்க. அதே போல பாத்தீங்கன்னா நீங்க சொந்தமாக தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு நாலஞ்சு பேர்த்த பாத்தீங்கன்னா வேலைக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் தட்டி கொடுத்து தான் பாத்தீங்கன்னா நீங்க வேலையை வாங்க வேண்டுங்க. அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய லாபத்துல ஒரு சதவீதமாவது அவங்களுக்கு நீங்க பிரிச்சு கொடுக்கணுங்க. அப்படி கொடுக்கும்போது தான் அவங்களுமே உற்சாகத்தோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான முயற்சியை போட்டு உழைப்பை கொடுப்பாங்க. அப்போதுதான் நீங்களுமே அந்த ஒரு தொழிலின் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை பார்த்தீங்கன்னா எடுக்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க செய்துட்டு வர வேண்டியது மிக மிக அவசியங்க. குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்கள் வீட்டிற்கு தேவையான சமையலறை பொருட்களை வாங்கி விடுவீர்கள். தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமையானது அதிகரிக்க போகிறது. வீட்டிற்கு தேவையான பல பொருட்களை வாங்குவீர்கள். அதே போல பாத்தீங்கன்னா வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்குவீர்கள். முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த அலங்கார பொருட்கள் வாங்குவதை கொஞ்சம் தவிர்த்து விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து வச்சுக்கிட்டே இருங்க, அது இன்னுமே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒன்றுல பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதாவது வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் அப்படின்னா அதை நீங்க வாங்கலாம், தவறு கிடையாது. அதுவே என்னுடைய பக்கத்து வீட்டுல பாத்தீங்கன்னா அவங்க வச்சிருக்காங்க இவங்க வச்சிருக்காங்க, அதனால நானும் வாங்குறேன், எனக்கு அதுல யூஸ் இருக்குதோ இல்லையோ, ஆனா இந்த பொருளை நான் வாங்கி வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருட்களை பாத்தீங்கன்னா வாங்காமல் இருப்பது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல மீனராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கலைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சிலருக்கு ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையில சூழலானது இருக்க போகிறது. ஸோ கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கமானது நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த காலத்துல கடன் வாங்கி இருந்தா அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு பணப்புழக்கமானது சாதகமாக இருக்க போகிறது. மேலும் உங்களுக்கு வரக்கூடிய எந்தவித வாய்ப்பையுமே பார்த்தீங்கன்னா கை நழுவ விட்டுறாதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையுமே மிக சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய முழு திறமையை வெளிக்காட்டி மக்களிடையே உங்களுக்கான பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் அன்றன்றே சந்தேகத்தை தீர்த்து கொண்டால் தாங்கள் அதிக மதிப்பெண்களை பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. ஏன்னா ரொம்பவே சிலபஸ் அதிகம் இல்லையா? ஸோ எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்து வச்சுட்டு படிக்க முடியாது இல்லையா? இந்த நேர காலத்துல டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லோருமே சிலபஸை முடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால நீங்களுமே அவங்களுடைய ஸ்பீடுக்கு போய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிக்க வேண்டிய காலகட்டமாகவே இப்போது அமைஞ்சிருக்குங்க. மேலும் மீனராசி நேயர்களாகிய உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள், அதாவது உங்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா டிசம்பர் பதினஞ்சுக்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு தீபத்தை வெறும் ஐந்து நிமிடம் ஒதுக்கி ஏற்றுங்க. அதாவது எந்த நாளாக இருந்தாலும் சரிங்க, சரியாக மாலை ஆறு மணி அளவுல பாத்தீங்கன்னா இந்த நாள் உங்களுடைய வீடுல இருக்கக்கூடிய அனைவருமே சுத்தபத்தமாக குளித்து முடித்து வீட்டையுமே கழுவி சுத்தப்படுத்தி வைத்திருங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த நாள் பாத்தீங்கன்னா சைவ உணவுகள் மட்டும்தான் சாப்பிடணும், அசைவ உணவுகளை பாத்தீங்கன்னா சாப்பிடக்கூடாதுங்க. ஸோ இவ்வளவுதாங்க. இந்த ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்லது நடக்குங்க.
சரிங்க, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆறு மணி அளவில் இரண்டு விளக்குகள் ஏற்றுங்க. விளக்குகள் எப்போதுமே உங்கள் வீட்டில் எப்படி ஏற்றுவீங்களோ நெய்யை கொண்டோ இல்லைனா விளக்குக்கு ஊற்றக்கூடிய எண்ணெயை கொண்டோ நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு பார்த்தீங்கன்னா மருதாணி இலை பொடியை நம்ம சேர்க்க வேண்டுங்க. அதாவது சூப்பர் மார்க்கெட்டில் ஹென்னா பவுடர்னு கிடைக்குங்க, அதை நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா சேர்க்கலாங்க. இல்லைன்னா மருதாணி இலையை பறித்து அதை காய வச்சு அதை தூளாக்கி அதன் பிறகு அந்த பொடியை பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றினாலும் சரிங்க, நெய் ஊற்றிருந்தாலும் சரிங்க, அதோடு ஒரு சிட்டிகை அளவுக்கு இதையுமே கலந்து விட்டுருங்க. மருதாணி அப்படிங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் பொருந்தியதுங்க. அந்த எண்ணெயோடு சேர்ந்து அந்த பொடியுடைய நறுமணமும் வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா பரவ ஆரம்பிக்குங்க. இதனால வீட்டில் மகாலட்சுமியுடைய வாசமானது ஏற்பட ஆரம்பிக்கும். வீட்டில் மூலை முடுக்குகளில் இருந்து வந்த அனைத்து விதமான கெட்ட சக்திகளுமே விரட்டி அடித்து வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை சக்தியானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இந்த விளக்குகளை பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையிலையும் உங்க வீட்டுடைய நிலவாசப்படியிலையும் நீங்க வைக்க வேண்டுங்க. மொத்தம் இரண்டு விளக்கு. இந்த இரண்டு விளக்கையும் பார்த்தீங்கன்னா இது போன்று வைத்துவிட்டு ஓம் நமச்சிவாயாம போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை ஒன்பது முறை உச்சரித்து கொண்ட பிறகு அந்த தீபத்தை நம்ம ஏற்றி வைக்க போகிறோம். இதனால சிவனுடைய ஆசிர்வாதமும் அந்த மகாலட்சுமியுடைய ஆசிர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்து தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமும் கை நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகமும் தேவையில்லாமல் வரக்கூடிய வீண் விரைய செலவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மறக்காம பார்த்தீங்கன்னா ஆறு மணி அளவில் மீனராசி நேயர்களாகிய உங்களுடைய கையாலேயே செய்துடுவாங்க. இதனால உங்களுக்கு ஜென்ம சனியினால் வரக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் தீர ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.